எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஸ்கின்னில் வந்து வேக்சிங் செய்ய முடி வளருது பார்த்தீங்களா கை கால்லாம், அதுக்கு வேக்சிங் சிறந்ததா இல்லை shaving சிறந்ததாங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். முடிகளை வேர்லேருந்தே நீக்கி விடுறதுனால அவை மீண்டும் முளைச்சி வளர நீண்ட காலமாகும், சரிங்களா, வேக்சிங் செய்கிறதுனால. ஆனால் shaving செய்தால் தினமும் ரெண்டு டைம் shaving செஞ்சால் கூட முடி வந்து அல அடர்த்தியாக வளர்ந்துடும், சரிங்களா. அப்புறம் shaving செய்கிறதுனால தோலில் ஏற்படக்கூடிய எரிச்சல் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சரிங்களா. மெ மெழுகு வேக்சிங் செய்யும்போது வராது. மெழுகு பயன்படுத்தின இடங்களில் முடி திரும்ப வளர்வதற்கு நீண்ட காலம் ஆகும். ஆனால் shaving செய்யும்போது முடி தொடர்ந்து அடர்த்தியாக வளர தொடங்கும். வேக்சிங் செய்யப்பட்ட இடத்துல இதற்கு நேரெதிரான விளைவு தான், முடிகள் மெலிதாக வளரும். வேக்சிங் என்ற வார்த்தை கேட்டாலே வலியும் அப்படின்னு தான் எல்லாருக்கும் ஞாபகத்து வரும். சூடான மெழுகை நம்முடைய தோலின் மேலே போட்டு அதில் ஒட்டி கொண்டிருக்கும் முடிகளை பிச்சு எடுப்பது தான் வேக்சிங், சரிங்களா. ஆனால் மெழுகின் அளவை கொஞ்சம் தாராளமாக பயன்படுத்தினா வலியின் அளவை குறைத்திட முடியும். இப்போது மாய்ஸ்சரைசர்களை கொண்ட மெழுகுகளும் விற்கப்படுது. முடியை நீக்க தொடங்கும் முன்னதாக இதை தடவிக்கிட்டோம்னாக்கா அந்த பகுதிகள் மென்மையாயிடுமாமா. எனவே மாய்ஸ்சரைசர்களை மெழுகில் சேர்த்து தடவுவதன் மூலம் அந்த பகுதியில் உள்ள சருமம் மென்மையாகி விடுறதுனால முழுமை முடியை வந்து முழுமையாக வெளியே உருவி எடுத்துடலாம். இவ்வாறு முடிகளை நீக்கின பின்னாடி தோலில் செதில்கள் போல எதுவுமே இருக்காது. நம்முடைய தோல் மிகவும் சென்சிட்டிவானது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா shaving செஞ்சால் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனினும் வேக்சிங் முறையில் அலர்ஜி வராமல் இருக்கக்கூடிய மெழுகுகளை வாங்கி பயன்படுத்திடவும் முடியும். சோயா அல்லது சர்க்கரையை அடிப்படையாக கொண்ட மெழுகுகளை பயன்படுத்துவதன் மூலம் எரிச்சல் வராமல் தவிர்க்க முடியும். மெழுகு தடவப்பட்ட துணிகளை பயன்படுத்துவதன் மூலம் சரியான அளவிற்கு மட்டும் மெழுகு தடவி கொள்வதால எரிச்சல் குறைத்திடவும் முடியும். வேக்சின் பயன்படுத்துங்க, முழுமையான அழகு பெற்றிடுங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.